ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையர் பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணிகளையும் பணிபுரிஞ்சிருக்கிறேன் டிசி அண்ணா நகராட்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத்து அடிஷனல் கமிஷனர் அடிஷ்னல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த ரவுடிஸ் தான் கண்ட்ரோல் பண்றது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டிஸ் கனைவஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது என்னுடைய முன்னுரிமை இருக்கு இப்போ நீங்க கேளுங்க சிவாய்ஸ் கமிஷனர் போஸ்ட் ஒரு ப்ரொசீஜியர் போஸ்ட் போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்க வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க இந்த போஸ்ட் வரணும்ன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு ஆசையாக இருக்கும் திஸ் இஸ் வேன் அத் தி கிரிஸ்டேஜியஸ் பஸ் பர்சன் ஆர் சிட்டி இன் கன்ஸ்டர் சிட்டி என்ன என்னை பொறுத்தவரைக்கும் காவல்துறையிலான்னு நிறைய பதவிகள் இருக்கு இது ஒரு முக்கியமான பதவி திங்க் டிஸ் இஸ் த பிரிஸ்டேஜியஸ் சொல்ற சிட்டியில் எல்லா வாரத்துலையும் வெய்ட் பண்ணிருக்கிறோம் அது ஒரு கூடுதல் அதான் சொல்றேன் சட்ட ஒழுங்கு சீர்குழிஞ்சிருச்சு காலங்காலமா பொருள் நடந்துட்டு தான் இருக்கும் அது தருத்திட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்போது சென்னை சுட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது தான் எங்களுடைய முன்னேறியும் அது பண்ணுவோம்

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உலர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீசிங் வாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியிற மாதிரி வகைய கொடுக்கணும் சரியா இதுதான் ஏடி போக்கவர்த சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததனால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி சரி ஓகே நம்ம வந்து நம்ம என்கவுண்டர் என்பதெல்லாம் அப்படி ஒருதே கிடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம சொல்லி அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணுவோம் செய்திகளை உண்மை தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் இப்போதும்